வணக்கம். mukkiya seithigal. ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம், அரசு பணிகளுக்கான தேர்வு கட்டணம் ரத்து, கல்வி கட்டணம் ரத்து, GST ரத்து, நீட் விலக்கு. பாஜகவை வீழ்த்தும் வகையில் காங்கிரஸ் தேர்தல் வாக்குறுதியை அள்ளி தெளித்துள்ளது. வாக்களிக்க குழந்தைகளுடன் வரும் வாக்காளர்கள், பாலூட்டும் தாய்மார்கள், மூத்த குடிமக்கள், பெண்களுக்கான வசதிகளை செய்து தர வேண்டும் என்று தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். பள்ளி வாகனங்களில் இனி ஒரு பெண் உதவியாளர் கட்டாயம் இருக்க வேண்டும். மாணவிகள் பாலியல் தொல்லைக்கு ஆளாவதை தடுக்க வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியீடு. நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு பெறப்பட்டு தரப்படும். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உறுதி. 4 முதல் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஏப்ரல் 15 முதல் 19 வரை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்தது தமிழக அரசு. மக்களவை தேர்தலையொட்டி ஏப்ரல் 17, 18, 19 ஆகிய 3 நாட்கள் டாஸ்மாக்களுக்கு விடுமுறை அறிவித்தது தமிழக அரசு. மக்களவைத் தேர்தல் 2024 மாபெரும் கருத்து கணிப்பு முடிவு வெளியான முக்கிய செய்தி நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தமிழகத்தில் ஏப்ரல் 8, 9, 10 ஆகிய தேதிகளில் கடலோர மாவட்டங்களில் மழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஏப்ரல் 8ஆம் தேதி வரை தமிழகத்தில் வெயில் வாட்டி வதைக்கும்.